நிறைய சின்ன வெங்காயம், தேங்காய் துருவெல்லாம் சேர்த்து கேரளா ஸ்பெஷலான உள்ளி தீயல் தாங்க மதியம் லஞ்சுக்கு செஞ்சுருந்தேன். நல்லா சூடான சாப்பாட்டில் ததும்பலாக போட்டு பசஞ்சு சாப்பிட்றப்ப சூப்பராக இருந்துச்சுங்க. இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு கடாயில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் விட்டு 1 டீஸ்பூன் மிளகு, ஜீரகம், கொஞ்சமாக வெந்தயம், 2 டேபிள் ஸ்பூன் வரமல்லி, 4-5 வரமிளகாய், 4-5 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, 2 கைப்பிடி அளவுக்கு தாராளமாக துருவன தேங்காவை சேர்த்து செவந்து வர அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக மஞ்சள் பொடி, காரத்துக்கேற்ப மிளகாத்தூள், ஃப்ளேவருக்கு பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா வறுத்ததுக்கப்புறமா சூடு ஆறுனது மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். இப்போ உள்ளி தீயல் செய்கிறதுக்கு மண் சட்டியில் தேங்காய் எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக விட்டு கடுகு, உளுத்தம் பருப்பு, ஜீரகம், வெந்தயம் போட்டு நல்லா பொரிஞ்சது, வரமிளகா பூண்டு போட்டு நல்லா வதக்குனதும் 2 கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் சேர்த்து உப்பு கொஞ்சமாக போட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்குனதுக்கப்புறம் நெல்லிக்காய் அளவுக்கு ஊற வச்சிருந்த புளியை வந்து நல்லா கரைச்சிட்டு புளி தண்ணி சேர்த்து ஒரு கொதி வந்ததும் அரைச்ச தேங்காய் விழுது கொஞ்சம் நாட்டு சர்க்கரையும் போட்டு எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு கொதிக்க வச்சு எடுத்தா கேரளா ஸ்பெஷல் உள்ளி தீயல் சூப்பராக.